சோட்டு சோட்டு, உங்க பாட்டி போட்டிருக்கிற கோலம் சூப்பரா இருக்கு தெரியுமா? எங்க வீட்ல எங்க அம்மா எல்லாம் எங்களை கோலம் போடவே விட மாட்டாங்க. எனக்கு கோலம் போடணும்னு ஆசையா இருக்குப்பா. ரோஜா, உனக்கு என்ன இப்பா கோலம் போடணும் அவ்வளவுதானே? எங்க வீட்ல வெள்ளை கோலப்பொடி மட்டும் இல்ல, கலர் கலரா எல்லா கலர்லயும் கோலப்பொடி இருக்கு. இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். இங்க பாத்தியா, எல்லா கலர் பொடியும் இருக்கு. நீ கலர் கலரா போட்டு விளையாடலாம். இன்னும் ஒரு வாரம் தான் நாங்க எல்லாரும் உங்க வீட்ல இருப்போம். அது வரைக்கும் தான் இந்த மாதிரி எல்லாம் ஜாலியா விளையாட முடியும். அங்க போனா எங்க அம்மா கோலம் போடவும் விட மாட்டாங்க, அவங்களும் கோலம் போட மாட்டாங்க.
ஏ ரோஜா பூஜா, எனக்கு இங்க ஒரு முக்கியமான வேலை இருக்கு. என்னது இது கோலமெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? இதெல்லாத்தையும் எடுங்க பேசாம.
நாங்க கோலம் போட்டா உனக்கு என்ன வந்துச்சு? வேணும்னா நீயும் எங்க கூட சேர்ந்து விளையாடு, இல்லாட்டி அமைதியா இரு. சிண்டு மட்டும் வந்தா அவன்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்கோ.
சிண்டு என்ன பெரிய ஹீரோவா? ஆவுனா சிண்டு கிட்ட சொல்லி கொடுத்துருவேன், சிண்டு கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்க பண்ணுவீங்கன்னு சொல்லி தான் நான் ஒரு ஆளை வச்சிருக்கேன். டேய் சீக்கிரம் வாடா, அந்த சிண்டுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
என்னடா ராகுல், யாரை கூப்பிட்டு இருக்க? டேய் ராகுல், ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா திட்டு வாங்கிடுவ ராகுல்.
என்னது இது? நான் கூப்பிட்டு அரை மணி நேரம் ஆச்சு, கூப்பிட்ட உடனே வருவேன்னு பார்த்தா இவ்வளோ லேட் பண்ணிக்கிட்டு இருக்க. எங்கடா போன? சீக்கிரம் வாடா.
சாரி பாஸ், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்க யாரு உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா? யாரு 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 பிரச்சனை பண்றது? எங்க பாஸ் கிட்ட பிரச்சனை பண்ணுனீங்க, அத பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்.
டேய் ராகுல், இது ஹல்க் பொம்மை தானே? ஹல்க் பொம்மையை வச்சு எங்களை மிரட்டிக்கிட்டு இருக்க. இந்த ஹல்கால எங்களை என்னடா பண்ண முடியும்? பேசாம இதை எடுத்துட்டு அந்த பக்கமா போடா.
என்ன ரோஜா, சிண்டு இருக்கிற தைரியத்துல நீங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? அந்த சிண்டுவையே இவன் அடிச்சு இது பண்ணிடுவான். டே ஹல்கு, இவங்க எல்லாத்துக்கும் ஒரு பாடம் கற்றுக் கொடு.
நீ என்ன சொன்னாலும் அவன் செய்வானா? அதுக்காக நாங்க கோலப்புள்ளியில விளையாடாம இருக்க முடியுமா? ஏ ரோஜா பூஜா, அவன் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். நீங்க வாங்க, நம்ம 3 பேர் இன்னைக்கு கலர் கோலப்பொடியை வச்சு சூப்பரா கோலம் போடலாம். அவன் என்ன பண்றான்னு பாத்தரலாம். ஆமா சோட்டு, ராகுல் எப்பவுமே இப்படிதான் பண்ணுவான்.
நான் அவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க திரும்ப திரும்ப கோலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? டே ஹல்கு, எனக்கு வேலை பார்க்க தானே வந்திருக்க, என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? இது எல்லாத்தையும் தட்டி எரிடா.
எங்க பாச மட்டும் நீங்க இன்னைக்கு கோவப்படுத்தல, என்னையும் பயங்கரமா கோவப்படுத்திட்டீங்க. இதை எல்லாத்தையும் நான் தட்டி வீச போறேன்.
கமான் ஹல்க், சூப்பர் ஹல்க், அப்படிதான் எல்லாத்தையும் தூக்கி வீசு. வெரி குட் ஹல்க், இருக்கிற ஒரு பொடியும் விடாத, எல்லாத்தையும் தட்டி விடு.
அச்சச்சோ, டேய் ராகுல், அந்த ஹல்க்கு கொஞ்ச நேரம் பேசாம இருக்க சொல்லுடா. என்னடா இது, கோலப்பொடி எல்லாம் இப்படி தட்டி விட்டுக்கிட்டு இருக்குதே.
எங்க பாஸ் சொல்ல சொல்ல கேட்காம நீங்க கோலமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அச்சச்சோ ராகுல், இது ஒண்ணு நம்ம வீடு கிடையாது, சிண்டு சோட்டுவோட வீடு. அவங்க வீட்டை நீ எப்படி அசிங்கப்படுத்தியிருக்க பாத்தியா? நீயும் உன்னோட ஹல்கும் சேர்ந்துக்கிட்டு.
நான் தான் சொன்னேன் இல்லை ரோஜா, இனிமேல் எல்லாமே நானும் என் ஹல்கும் வச்சதான் சட்டம். அந்த சிண்டு பையனால ஒன்றும் பண்ண முடியாது.
பாஸ், நான் அப்ப இருந்து பாத்துட்டு இருக்கேன், இந்த பொண்ணு உங்களை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்குது. ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க பாஸ், இந்த பொண்ணையும் சேர்ந்து தூக்கிடுறேன். அதுக்கப்புறம் யாரோ ஒரு பையன் வருவான்னு சொன்னீங்களே, அவனையும் தூக்கிடலாம்.
இருடா இருடா, அவசரப்படாத.
இந்த பொண்ணுங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா டம்மி தான். அவன் தான் மெயின் பீஸு. அவன் வரட்டும், அவனை தூக்கிடலாம். ஓகே, நாங்கள் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. அந்த சிண்டு வந்த உடனே நாங்கள் திரும்ப வர்றோம். அது வரைக்கும் இங்கே எந்த சத்தமும் இருக்கக்கூடாது.
எங்க பாஸ் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், யார தூக்க சொன்னாலும் நான் தூக்குவேன். எங்க பாஸ் கோவப்படுற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அவ்வளவுதான்.
என்னது இது? இந்த ராகுல் பையன் என்ன சொன்னாலும் அந்த ஹல்க் பண்றான். ஐயோ, எங்க பாட்டி வந்தா இப்ப நம்ம மூணு பேர்த்த தான் திட்டுவாங்க. நம்மளே பேசாம கையால இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம்ப்பா. சாரி சோட்டு, எங்களால உனக்கும் திட்டு விழுகுது. ராகுல் பண்ணிட்டு இருக்கிற வேலைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? சிண்டு மட்டும் வரட்டும், அந்த ராகுலுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல பாடம் கத்து கொடுத்தரலாம். ரோஜா, நம்ம இனிமேல் கோலப்பொடியெல்லாம் வச்சு விளையாட வேண்டாம். அவன் திரும்ப வந்தாலும் வந்துருவான். நான் ஸ்கூல் ப்ராஜெக்ட்காக ஒரு வீடு பண்ணியிருக்கேன், அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஹை, வீடு சூப்பரா இருக்கு பூஜா. ஸ்கூல் ப்ராஜெக்ட்காக பண்ணினியா? எங்க பண்டி அண்ணா, நான்சி அக்கா கூட இந்த மாதிரி வீடெல்லாம் பண்ணுவாங்க. இந்த வீடு உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு. சோட்டு, நானே கஷ்டப்பட்டு பண்ணேன் தெரியுமா? ஐயோ, திரும்ப வந்துட்டான். போச்சு போச்சு.
நான் சொல்லிட்டு போய் அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இந்த இடத்துல விளையாட ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்ப எங்க பாஸ் பேச்சுக்கு என்ன மரியாதை? இந்த வீட்டை வச்சு விளையாண்டீங்கன்னா எங்க பாஸ் எப்படி அவரோட வேலையை செய்வாரு? இந்த வீட்டை அடிச்சு தம்சம் பண்ண போற இப்போ.
அச்சச்சோ, ஹல்க் ப்ளீஸ் ஹல்க், நான் அது கஷ்டப்பட்டு பண்ணின வீடு, அதை உடைச்சிடாத ஹல்க், ப்ளீஸ் ஹல்க்.
அதெல்லாம் எங்க பாஸ் உங்களை திட்டுறப்பவே நீங்க யோசிச்சிருக்கணும். திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? இந்த வீட்டை உங்களால காப்பாத்த முடியாது. எல்லாம் உடைச்சு சுக்குநூறு ஆக்க போறேன்.
போச்சு, நான் கஷ்டப்பட்டு ஆசாசியா கட்டின வீட்டை எல்லாத்தையும் இந்த ஹல்க் இடிக்கிறான். என்னோட வீட்டோட சிம்னி, பால்கனி, டெரஸ் எல்லாமே இடிச்சிட்டான். போச்சு.
எங்க பாஸ் ராகுல் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கற வரைக்கும் நீங்க எதுவும் விளையாடக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க வேணும்னா அவர்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் விளையாடுங்க. இல்லாட்டி நான் திரும்ப வருவேன்.
ஐயோ, இந்த ராகுல் பையன் இந்த ஹல்க் பொம்மையை வச்சுட்டு ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்? இந்த சிண்டு அண்ணா எப்பதான் வருவாங்களோ தெரியல. அது வரைக்கும் நம்ம எதுவுமே விளையாட முடியாதுப்பா. பூஜா, நீ அழுகாத பூஜா. நம்ம மூணு பேரும் சேர்ந்து இந்த வீட்டையே கரெக்டா செட் பண்ணிடலாம். எல்லா பீஸையும் எடுங்கப்பா.
என்னது இது? கடைக்கு போயிட்டு வரக்குள்ள வீட்டுல இவ்ளோ குப்பையா கிடக்குது. நான் உங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம்.
போ சிண்டு, நீ காலையில இருந்து எங்க போன? நீ வர்றதுக்குள்ள இங்க பெரிய பிரச்சனையே நடந்துருச்சு தெரியுமா?
பிரச்சனை நடந்துருச்சா? நான் இல்லாதப்ப யாரு பிரச்சனை பண்ணது? நம்ம எல்லாரும் சாப்பிட்றதுக்காக முட்டை வாங்க போனேன். இதை வச்சு ஆம்லெட் பண்ணலான்னு போனேன். பாத்தீங்களா, நாலே நாலு முட்டை தான் வாங்கியிருக்கேன். அந்த ராகுல் பையன் என்ன கெஞ்சி கேட்டாலும் சரி, இன்னைக்கு அவனுக்கு ஆம்லெட் கிடையாது.
போ சிண்டு, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நீ இல்லாதப்ப அந்த ராகுல் வந்து எங்களை எல்லாத்தையும் அடிச்சிட்டான். பூஜாவோட வீட்டை கூட இடிச்சு தள்ளிட்டான் தெரியுமா? சிண்டு அண்ணா, நாங்க கோலம் போடலான்னு வச்சிருந்த கோலப்பொடி எல்லாம் ராகுல் வந்து ஒரு ஹல்க கூப்பிட்டு வந்தானா, அந்த ஹல்க்கு எல்லாத்தையும் தட்டி விட்டுருச்சு. வீட்டை கூட இடிச்சிருச்சு, ரோஜாவை கூட அடிச்சிருச்சு.
என்னது, எல்லாத்தையும் அடிச்சுட்டானா? கோலப்பொடிய தட்டி விட்டுட்டான்னு சொல்றீங்க, வீட்டை இடிச்சுட்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவன் மனசுல அவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? என் கையில சிக்காமையா போக போறான்.
அச்சச்சோ, வந்துட்டான் வந்துட்டான், போச்சு. சிண்டு அண்ணா, ஏதாவது பண்ணுங்கண்ணா. இந்த ஹல்க்கு தானா எல்லாத்தையும் பண்ணுனா.
வந்துட்டியா? உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
அண்ணா அண்ணா பாருங்கண்ணா, முட்டையெல்லாம் காலாலேயே மிதிச்சு உடைச்சிட்டு இருக்கான் பாருங்க.
டே ஹல்கு, முட்டையெல்லாம் இப்ப எதுக்குடா மிதிச்சா உடைச்சிட்டு இருக்க? ஹல்கு சொன்னா கேளு, என்கிட்ட வச்சுக்காத, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, போயிரு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? டேய், உன்னை தூக்கிட்டு போறக்கு தாண்டா நான் வந்திருக்கேன், போடா அந்த பக்கம்.
அச்சச்சோ, நம்ம சிண்டு அண்ணாவையே அந்த ஹல்க்கு மிதிச்சிட்டு போயிட்டான். அண்ணா, சிண்டு அண்ணா எந்திரிங்கண்ணா.
என்னோட பாஸ் கிட்ட நீ நிறைய வாலாட்டி இருக்க, அவர் அதால பயங்கர மன உளைச்சல்ல இருக்காருடா. உன்னை நான் சும்மா விட்டுட்டு போவேன்னு நினைக்காத, உன்னை தூக்கிட்டு போறக்கு தாண்டா நான் வந்திருக்கேன். டே ஹல்கு, சொன்னா கேளு, என்கிட்ட பிரச்சனை வச்சுக்காத. என்னடா என்னையே மிரட்டுறியா? உன்னை தூக்கிட்டு போறக்கு நேரம் வந்துருச்சுடா. உன்னை தூக்கிட்டு போய் என்ன பண்ண போறேன் தெரியுமா?
அச்சச்சோ ஹல்க், ப்ளீஸ் ஹல்க், சிண்டுவை விட்டுரு ஹல்க்.
நீங்க பயப்படாதீங்க, இவனால என்ன ஒன்னும் பண்ண முடியாது. அப்படியா? அதையும் பாத்தரலாம்டா.
பாஸ், உங்களோட எதிரியை நான் தூக்கிட்டேன் பாஸ், அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சுட்டி பொம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank.